ஒட்டம்பட்டி கூட்டு ரோடு உள்ளே ஒரு ஆலயம் பாரு, அங்காளம்மா ஆனந்தாயி கூட்டு குடும்பம் தான். அங்கே அம்மாவாச பௌர்ணமியில் ஆட்டம் பாட்டம் தான்.
சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் செட்டிமாங்குறிச்சி கிராமம் ஒட்டப்பட்டியில் எழுந்தருளியிருக்கும் அன்னை ஆனந்தாய் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆனந்த கல்யாண சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலின் மாசி மகா பிரம்ம உற்சவம், தீமிதி விழா, மயான கொள்ளை, தேர் தெப்பத் திருவிழா அழைப்பு. நாள் எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் முதல் பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை மூன்று நாட்கள் விழா சிறப்பாக நடைபெறும்.
ஆனந்தாயி பேரு சொல்லி பாட்டு பாடும் வேளையில் அங்கமெல்லாம் மெய் சிலிர்த்து அருளின்பம் பிறக்குதே.
நிகழ்ச்சி நிரல். மாசி மாதம் இருபத்தைந்தாம் நாள் இரவு ஒரு மணிக்கு காவிரி ஆற்றுக்கு சென்று தீர்த்தம் எடுத்து வருதல். பகல் பனிரெண்டு மணிக்கு அம்மனுக்கு கஞ்சி பூஜை நடைபெறும். இரவு எட்டு மணிக்கு இரவு எட்டு மணிக்கு குண்டத்திற்கு யாகம் நடத்தி தீயிடுதல். இரவு ஒன்பது மணிக்கு செந்தில் கணேஷ் ராஜலட்சுமி குழுவினரின் இன்னிசை நிகழ்ச்சி நடைபெறும். மறுநாள் காலை ஐந்து மணிக்கு தீமிதி விழா, சிறப்பு பூஜை, அன்னதானம் நடைபெறும். காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை மயான கொள்ளை. அதையடுத்து காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை ஸ்ரீ ஆனந்த கல்யாண சுந்தரேஸ்வர சுவாமிக்கும் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரிக்கும் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறும். தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நடைபெறும். மாலை நான்கு முப்பது மணிக்கு சுவாமி திருத்தேரில் திருவீதி உலா நடைபெறும். மாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் காலை எட்டு மணிக்கு தெப்பத் திருவிழா நடைபெறும். மதியம் பன்னிரண்டு மணிக்கு மஞ்சள் நீராட்டு விழா, இரவு எட்டு மணிக்கு தெருக்கூத்து நடைபெறும். பக்தர்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு அன்னை ஆனந்தாய் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரரின் அருளை பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இப்படிக்கு ஸ்ரீலா ஸ்ரீ பரமானந்த சுவாமிகள் அருளாசியுடன் பரமகுரு ஸ்ரீ ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி பரமகுரு அறக்கட்டளை, ஒட்டப்பட்டி, செட்டிமாங்குறிச்சி கிராமம்.
ஒட்டப்பட்டி ஆனந்தாயி உயர்ந்த பேரு கொண்டவளே, ஓங்கார ஈஸ்வரியே ஓடி வந்து காருமம்மா.